அன்பானவர்களே, இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது மோடி சொன்ன பொய்கள் பாகம் மூணு. நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கு தேசிய தீவிரவாத தடுப்பு மையம் சம்பந்தமாக குஜராத் இந்தூரில் மோடி என்ன பேசினார்னா, மன்மோகன் அரசு இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவத்தை பலவீனப்படுத்துது, பொடா போன்ற சட்டங்கள் இருக்கும்போது தேசிய தீவிரவாத தடுப்பு மையம் எதுக்கு, இது போன்ற அமைப்புகள் மூலம் மத்திய உளவுத்துறை மாநில அரசுகளை ஆதிக்கம் செலுத்துகிற நிலை தான் உருவாகும், மாநிலங்களுடைய உரிமைகளை கொல்லைப்புறம் வழியே பறிக்கக்கூடிய சதி செயல் தான் இந்த தீவிரவாத தடுப்பு மையம் அப்படின்னு பேசினார். ஆனால் பிரதமர் ஆனதுக்கப்புறம் பாஜக அல்லாத மாநில அரசுகளை சிபிஐ, வருமானத்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் மூலமாக மிரட்டி ஆதிக்கம் செலுத்துகிறாங்க இந்த பிஜேபியினர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை ஆளுநர்கள் மூலம் கொல்லைப்புறம் வழியாக குடைச்சல் கொடுத்து நீட் தேர்வு, நிதி பகிர்வு போன்ற விஷயங்களில் மாநிலங்களுடைய உரிமைகளை பறிச்சு கூட்டாட்சி தத்துவத்தையே குழி தோண்டி புதைக்குது மோடி அரசு. அடுத்ததா அதே கூட்டத்தில் ஆளுநர் நியமனம் பற்றியும் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிபதி மதன் மோகன் புஞ்சி கமிஷன் படி அரசியல்வாதிகளை ஆளுநராக நியமிக்கக்கூடாது. ஆனால் மன்மோகன் சிங் அரசு குஜராத்தில் அரசியல்வாதிகளை மட்டுமல்ல, மாற்று கருத்து கொண்ட அரசியல்வாதிகளையும் ஆளுநராக நியமிக்குது. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பாஜகவை சேர்ந்த பல அரசியல்வாதிகளை தான் ஆளுநராக நியமித்தாங்க. தமிழக பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன், இல கணேசன், சி பி ராதாகிருஷ்ணன் அவங்க எல்லாத்தையும் வெளி மாநிலங்களில் கவர்னராக நியமித்தாங்க. மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக வித்யாசாகர் ராவ் தமிழகத்துடைய கூடுதல் பொறுப்பு ஆளுநராக இருந்தபோது தான் சசிகலாவுக்கு முதல்வர் பதவி கொடுக்காம எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சார். பன்னீர்செல்வத்தையும் பழனிசாமியும் ஒன்றாக கைகோர்த்து இணைச்சு வச்சார். பன்வாரிலால் புரோஹித்தையும் ஆர் என் ரவி ரவியையும் ஆளுநராக நியமித்து தமிழக அரசுக்கு குடைச்சல் கொடுத்தாங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி அஞ்சு மார்ச் பதினேழில் அகமதாபாத்தில் செய்தியாளர்கள்ட்ட என்ன சொன்னார்னா, மோடி குஜராத் மல மத கலவரத்துக்கு காரணமாக இருந்ததாக சொல்லி குஜராத் முதல்வர் மோடிக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் விசா வழங்க மறுத்துச்சு அமெரிக்கா. அதை பற்றி, எனக்கு விசா மறுக்கப்பட்டதன் மூலம் நாட்டின் மானமே பறிபோய்விட்டது, அமெரிக்காவின் இந்த செயல் மிக மட்டமானது, இந்தியாவுக்கு இது மானக்கேடு அப்படின்னு சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லண்டனில் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் உரையாற்றிய காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி இந்தியாவுடைய அரசியல் தலைவர்களுடைய செல்போன்களை பெகாசஸ் மென்பொருள் மூலம் ஒட்டு கேட்குறாங்க, நீதித்துறை, நாடாளுமன்றம், தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட மத்திய அரசின் பல்வேறு அமைப்புகளை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. இந்திய ஜனநாயக கட்டமைப்புகள் அனைத்தும் கடுமையான முறையில் தாக்குதலுக்கு உள்ளாகி வருது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் பேசும்போது மைக் அணைக்கப்படுகிறது அப்படின்னு பேசினார். இந்த பேச்சுக்கு இந்திய ஜனநாயகத்தை ராகுல் காந்தி சீர்குலைச்சு விட்டார், ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் நாடாளும் நாடாளுமன்றத்தையே முடக்குனாங்க பாஜக எம்பிக்கள். மோடிக்கு விசா கொடுக்காததால இந்தியாவுடைய மானமே போயிடுச்சுன்னு சொன்னவங்க தான் ராகுல் காந்தி லண்டனில் போய் பேசுனதை பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க.
தேசத்தோட மானத்திற்காக கவலைப்பட்ட இவங்க அதானியோட மானம் பறி போயிடக்கூடாதுன்னு ரொம்ப பதறினாங்க. அதானி ஹிண்டன்பர்க் விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தணும்னு எதிர்க்கட்சிகள் கேட்டப்ப மோடி அரசு ஏற்கவில்லை. அது போக ரிசர்வ் வங்கியுடைய சட்டப்படி தான் அதானி நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனத்துடைய கடன் விவரங்களை வெளியிட முடியாது அப்படின்னு திமுறா சொன்னாங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதானி குழுமத்துடைய பங்குகள் பெரும் சரிவை சந்திச்சதால தான் அதானி நிறுவனத்தில் முதலீடு செஞ்ச எல்ஐசியோடைய இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் சரிவடைஞ்சிச்சு. இப்படி அதானிக்கு எதிராக கிளம்பிய எதிர்கட்சிகளுடைய அலையை தடுக்க தான் ராகுல் காந்தி இந்த லண்டன்ல போய் இந்தியாவை அவமதிச்சிட்டாருங்கிற ஆயுதத்தை தூக்கி கொண்டு வந்துச்சு மோடி அரசு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா வந்தபோது அகமதாபாத் குடிசை பகுதியை மறைக்க அரை கிலோமீட்டர் வரைக்கும் சாலையோட சேர்த்து தடுப்பு சுவர் கட்டினாங்க. மக்களுடைய ஏழ்மை நிலையை அமெரிக்க அதிபர் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெரிய சுவரையே எழுப்பின இவர் தான் தனக்கு அமெரிக்கா விசா மறுக்கப்பட்டது இந்தியாவுக்கு மானக்கேடு அப்படின்னு புலம்புனாரு. அடுத்த போய் நேரு மற்றும் பட்டேலை பற்றியது. இருபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு குஜராத்தில் வல்லபாய் பட்டேலுடைய அருங்காட்சியக திறப்பு விழால நேருவுக்கு பதில் பட்டேல் பிரதமர் ஆகியிருந்தால் இந்தியாவுடைய வரலாறு பெருமை அடைந்திருக்கும். துணை பிரதமராக இருந்த பட்டேலுடைய இறுதிச் சடங்கில் பிரதமர் நேரு பங்கேற்கவில்லை அப்படின்னு ஒரு பொய்யை அடிச்சு விட்டுருக்காரு. நேருவுக்கு பதில் பட்டேல் பிரதமராக இருந்தால் இந்தியாவுடைய வரலாறு பெருமை அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலிருந்து அவருக்கு பட்டேல் மேலெல்லாம் அதிகமான அன்பு கிடையாது, நேரு மேலே உள்ள வெறுப்பு தான் வெளிப்படுது. காந்தியும் காங்கிரஸும் நாட்டுக்கு துரோகம் செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத தான் இப்படி மறைமுகமாக சொல்றாரு மோடி. வகுப்புவாதம் இந்தியாவை உடைத்துவிடும், வகுப்புவாதம் பாசிசத்துடைய இந்திய வடிவம், மதசார்பு இல்லாத அரசு ஒன்றே நாகரிகமான அரசு அப்படின்னு சொன்ன நேருவை எப்படி மோடிக்கு பிடிக்கும்? காந்தி கொலை செய்யப்பட்டு ஒரு மாதம் கழிச்சு அன்றைய உள்துறை அமைச்சராக இருந்த பட்டேலுக்கு பிரதமர் நேரு கடிதம் ஒன்று எழுதினாரு. அதில் பாபுவுடைய படுகொலையானது ஒரு தனிப்பட்ட விஷயம் அல்ல, ஆர்எஸ்எஸ் தலைமையில் நடந்த மிக பரவலான பிரச்சாரத்தின் ஒரு பகுதி தான். ஆர்எஸ்எஸ்காரர்கள் ஏராளமானோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் தொடர்புடைய பல முக்கிய புள்ளிகள் இன்னும் வெளிநாட்டிலேயோ தலைமறைவாகவோ அல்லது சில நேரங்களில் வெளியில் நடமாடிக்கொண்டு தான் இருக்காங்க. இவங்களில் பல பேர் நம்முடைய அலுவலகங்கள்லையும் காவல்துறையிலையும் இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பு இன்னும் பல வழிகளில் செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது மீண்டும் தாக்குதல் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது அப்படின்னு எழுதினாரு நேரு. சர்தார் பட்டேல் கரஸ்பாண்டன்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த கடிதம் முழுமையாக இடம்பெற்றிருக்கு. இந்த புத்தகத்தை அல்லது இந்த கடிதத்தை மோடி படிச்சிருப்பாரு. இப்படி ஆர்எஸ்எஸை பற்றி பகிரங்கமாக எழுதின நேருவை எப்படி மோடிக்கு பிடிக்கும்? அது போக பட்டேலுடைய இறுதி சடங்குல நேரு கலந்து கொண்டதற்கான ஆதாரத்தை மொரார்ஜி தேசாய் தனது சுயசரிதையில குறிப்பிட்டிருக்காரு. பட்டேலுடைய இறுதி சடங்குல எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளும் ஆதாரமாக இருக்குது. மேலும் மோடி என்னென்ன பொய்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அடுத்த தொடரில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.